வணக்கம் உலக தமிழ் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காண காணொலியில் காண்பது மகிழ்ச்சி. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் அதே போல நல்லா இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று நாம் கனடாவின் மற்றும் மிகப்பெரிய மற்றும் ஒரு மாகாணமான toronto பற்றி தெரிந்து கொள்ளப் போகின்றோம். toronto என்பது ஒன்டாரியோ மாகாணத்தின் தலை தலைநகரமாக இருக்கிறது. இது இது கனடாவில் பொருளாதார மையமாகவும் பல் கலாச்சார விழுமியங்களையும் கொண்ட மாகாணமாக இருக்கின்றது. மேலும் மக்கள் தொகை அடிப்படையில் மிக பெரிய நகரமாக இருக்கின்றது. உலகின் பல பகுதிகளில் இருந்து வந்த மக்களால் நிரம்பி கலாச்சாரம் நிறைந்த ஒரு நகரமாகவும் இது இருக்கின்றது. டொரண்டோவில் நடைபெறும் தொழில்கள், தொழில்நுட்ப வளர்ச்சி, கல்வி மற்றும் கலாச்சாரம் ஆகியவை இந்த நகரத்தை உலகளவில் முக்கியமான நகரமாக மாற்றியுள்ளது. இங்கு வந்து பல்நாட்டு பல்நாட்டு பல மக்கள் வசிக்கின்றனர். ஆசிய, தென்னாசிய, கிழக்கு ஐரோப்ப, ஐரோப்பிய, வட அமெரிக்க, தென் அமெரிக்க மக்கள், கரிபியன் தீவு, ஆப்பிரிக்க நாடுகள் சேர்ந்த மக்கள், எல்லா எல்லா வகை எல்லா நாட்டைச் சேர்ந்த மக்களும் இங்கு வசி வசிக்கின்றார்கள். இந்த நகரத்தில் பேசப்படும் மொழிகள் அன்னளவாக நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட மொழிகளை டொரண்டோவில் பேசுகின்றார்கள். உலகின் மிகப்பெரிய பல் சமூக நகரம் என்று அழைக்கப்படுகின்றது. டொரண்டோவில் உள்ள பெரிய நிதி நிறுவனங்கள், பங்குச் சந்தைகள், தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆகியவை வேலை வாய்ப்புகளுக்கான முக்கிய தளங்களாக இருக்கின்றன. இது கனடாவில் வேலை தேடும் பல இளைஞர்களுக்கு சிறந்த ஒரு இடமாக இருக்கின்றது. சிஎன் டவர் டொரண்டோவின் அடையாளமாக கருதப்படும் ஒரு மிக உயரமான கட்டடமாக இருக்கின்றது. இது பார்வையாளர்களுக்கு ஆன மேல்மாடி மேல்மாடியுடன் கூடி உச்ச நீங்கள் மேல் மாடியின் உச்சத்துக்கு போய் toronto ஃபுல்லாகி நீங்கள் பார்க்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் கன அடுக்குமாடிகளை கொண்ட சாப்பாட்டு ரெஸ்டாரண்ட்கள், மற்ற வெவ்வேறு இதுகளும் இங்கே இதில் இருக்கின்றது. இரவில் இரவில் நிறைய வண்ண வண்ண மின்குமிழ்களை போட்டு ஒளிச்சு கொண்டே இருக்கும். இந்த கோபுரம் டொரண்டோவின் அடையாளமாக மாறியுள்ளது. இங்கே இது வந்து டொரண்டோவின் டவுன் டவுன் என்ற இடத்தில் தான் இது இருக்கின்றது. இங்கே வந்தால் இந்த இடத்தையும் நீங்கள் போய் கண்டிப்பாக பார்க்க வேணும். இதை மிஸ் பண்ணாத, இதை தவற விடாதீர்கள். இதை போய் கட்ட கட்டாயம் கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து மகிழ்ந்து கொள்ளுங்கள். இங்கே வந்து ரோஜ் சென்டர் மற்றும் toronto ஐலண்ட் போன்ற சுற்றுலா இடங்கள் இங்கே இருக்கின்றது. குடும்பத்துடன் வந்து நேரத்தை செலவிடலாம். மேலும் டொரண்டோவில் உள்ள Royal Ontario Museum, Art Gallery of Ontario மற்றும் ஹாக்கி ஹால் ஆஃப் ஃபேம் போன்ற கலை மற்றும் விளையாட்டு மையங்களும் இங்கே இருக்கிறது. இவை உலக புகழ்பெற்றவையாக இங்கே இருக்கின்றது. இயற்கையும் இங்கு பின்தங்கவில்லை. நகரத்துக்குள் பசுமை பூங்காக்கள், ஏரிகள் மற்றும் நடைபாதைகள் அதிகம் இங்கே இருக்கின்றது. லேக் ஒன்டோ லேக் ஒன்டாரியோவால் சூழப்பட்ட toronto கோடை காலங்களில் உண்மையான சுற்றுலா விண்ணப்பம் விண்ணப்பம் போல மாறிவிடுகிறது. சுற்றுலா விண்ணப்பம் போல மாறிவிடுகிறது. டொரண்டோவில் உணவு கலாச்சாரம் என்பது இங்கே கவனிக்கத்தக்கதாக இருக்கின்றது. உலகின் பல நாடுகளின் உணவுகள் இங்கு சமைக்கப்படுகின்றது. நீங்கள் அந்த உணவுகளை இங்கே வந்து விரு விரும்பின உணவுகளை இங்கே வந்து பகிர்ந்து கொள்ளலாம், அருந்திக் கொள்ளலாம். அதாவது இங்கே இலங்கை, இந்திய, சீனா, இத்தாலி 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 மற்றது கரிபியன் தீவுகள், ஆப்பிரிக்கா மற்றும் சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா, எல்லா வகை ஈஸ்டர்ன் யூரோப் யூரோப் எல்லா வகையான எல்லா வகையான எல்லா நாட்டு நாட்டுகளின் நாடுகளின் உணவு வகைகளும் இங்கே இருக்கின்றது. அதை வந்து நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு ருசித்து பார்க்கலாம். கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் toronto மிகவும் முன்னிலையில் இருக்கின்றது. இங்குள்ள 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 கல்வி நிறுவனங்களை பார்த்தால் University of Toronto, Ryerson University மற்றும் யோர்க் யூனிவர்சிட்டி போன்றவை உலக தரத்தில் உள்ள கல்வி நிறுவனங்கள நிறுவனங்களாக இங்கே விளங்குகின்றது. இங்கே toronto வந்து பல்கலாச்சார மக்கள் வாழ்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்திய இந்திய மக்கள், சீன மக்கள், இலங்கை மக்கள் இங்கே பெருமளவாக வாழ்கிறார்கள். பெருமளவாக இப்போ இலங்கையை எடுத்துக்கொண்டால் நா நாங்கள் வந்து இலங்கை மக்கள் அதிகமாக தமிழ்நாட்டுக்கு அடுத்து அதிகமாக வாழும் நாடாக canada இருக்கிறது. இங்கே வந்து இந்த நகரத்தில் டொரண்டோவில் பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள். பெருமளவு நீங்கள் இங்கே வந்து பார்த்தா வேறு நாடுகளில் நீங்கள் அப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. வெளிநாடுகளில் இங்கிலாந்துலேயோ யூரோப்லேயோ அமெரிக்காவிலேயோ கூட இப்படி இங்கே நீங்கள் டொரண்டோவில் பார்க்குற மாதிரி வேறு எங்காலுமே பெருசாக பார்க்க முடியாது. இங்கே நீங்கள் அதிகளவு மக்களை பார்ப்பீர்கள், அதிகளவு மக்கள், அதிகளவு கடைகள் எல்லாத்தையும் பார்ப்பீர்கள். இங்கே வந்து அவங்களுக்கு நீங்கள் ஊர் ஊரில் தமிழகத்துக்கோ இல்லை இலங்கை ஈழத்துக்கோ போன மாதிரி ஒரு ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அப்படியாக இந்த toronto நகரம் அமைந்துள்ளது.
canada பயணத்துக்காக யாரேனும் திட்டம் திட்டம் நீங்கள் இட்டிருந்தால் கட்டாயம் நீங்கள் டொரண்டோவுக்கு கண் வந்து பார்க்கணும். டொரண்டோவில் என்ன இருக்குது, எது இருக்குது, அதில் நீங்கள் பார்த்து வந்து பார்த்தால் அதை மறக்க மாட்டீங்க. அதோட இப்போ கிட்டடியிலான் இந்த இது கட்டினது இனப்படுகொலை அந்த இது நினைவு தூபியும், அதையும் நீங்கள் மறக்காமல் அதையும் வந்து பார்க்கலாம். இதோட இந்த இதை காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தவறாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.